بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், ரமதானுடைய இரண்டாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இன்றைய இந்த அமர்விலே உங்களுக்கு முன்னால் உணர்வூட்டும் திருமறை குர்ஆன் வசனங்கள் என்ற அந்த தொடரில் முக்கியமான அல் குர்ஆனுடைய வசனங்களையும் அந்த வசனங்கள் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினைகளையும் உங்களுக்கு நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த ரமதான் மாதத்தை புனித அல் குர்ஆனின் மூலமாக கண்ணியப்படுத்தியிருக்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதத்தில் தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அதே போன்று நாம் பார்த்தால் ரமதான் மாதத்தில் மகத்துவமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவிலே இந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்ததாக சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்மிடத்திலே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். என்னன்னு சொன்னா, அல்லாஹு தஆலா இந்த அவனுடைய கலாம் வேதமாகிய அல் குர்ஆனை எதற்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கிறான்? அப்படியான ஒரு கேள்வியை நாம் நம்மிடத்திலே கேட்டிருக்கிறோமா? இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களுடைய உள்ளத்திலே கையை வச்சு கேளுங்க, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை நமக்கு எதற்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கிறான்? அந்த அல் குர்ஆனின் மூலமாக நாம் என்னென்ன படிப்பினை பெற்றிருக்கிறோம், நல்லுணர்வு பெற்றிருக்கிறோம், அல் குர்ஆனுடைய வசனங்கள் நம்முடைய உள்ளங்களில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா?
நம்முடைய வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறதா என்று நாம் அடிக்கடி நம்மிடத்திலே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, பாருங்க, சில வசனங்களை நான் உங்களுக்கு படிப்பினைக்காக வேண்டி சொல்கிறேன். அல்லாஹு தாலா சூரா யூனுஸிலே 57வது வசனத்தில் குறிப்பிடும் பொழுது சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ், ஒட்டுமொத்த மனிதர்களை விழித்து அல்லாஹ் சொல்கிறான், மக்களே, கது ஜாஅத்துக்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலிருந்து, உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உபதேசம் வந்திருக்கிறது, நல்லுபதேசம் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அப்ப அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனுடைய செய்திகளை ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நல்லுபதேசமாக குறிப்பிடுகிறான். உபதேசம். இரண்டாவது பாருங்க, வஷிஃபா உன் லிமா ஃபிஸ் சுதூர், மனித உள்ளங்களிலே இருக்கக்கூடிய நோய்களுக்கு, நோய்கள் என்று சொன்னால் அதாவது ஷிர்க் என்பது இணை வைப்பு, அது பெரும் பாவமாக இருக்கிறது, அது பெரும் நோயாக இருக்கிறது. குஃபுர் என்ற இறை நிராகரிப்பு, நிஃபாக் என்ற நயவஞ்சகம், ரியா என்று சொல்லக்கூடிய முகஸ்துதி, அதே போன்று பொறாமை, குரோதம், மோசமான எண்ணங்கள், இப்படி எல்லா தீய நோய்களுக்கும் அல் குர்ஆன் மருந்து என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். வஹுதன், இந்த குர்ஆன் உங்களுக்கு நேர் வழியாக வந்திருக்கிறது. ஹுதான்னு சொன்ன அல்லாஹ் தஆலா குர்ஆனை நேர் வழி என்று சொல்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், வஹுதன் வரஹ்மத்துன் லில் முஃமினீன். இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய இந்த வசனங்கள், செய்திகள் மூமின்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் வந்திருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல் குர்ஆன் என்பது மௌஇதா உபதேசம், ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்கள் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கும், தவறான கொள்கைகளுக்கு, தீய கெட்ட பண்புகளுக்கு, மோசமான எண்ணங்களுக்கு அல் குர்ஆன் மருந்து என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இன்னும் ஹுதன் வரஹ்மா, நேர்வழி அருள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அடுத்த வந்த சூரத்து சாத் 29வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் பொழுது, கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரகுன், அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான், கிதாப் என்று சொன்னால் என்ன சொல்லுங்க? அல் குர்ஆன், இந்த வேதம். அன்சல்நாஹு, அதை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். இலைக்க, உங்களுக்கு. எப்படிப்பட்ட கிதாப் என்று சொன்னால், வேதம் என்று சொன்னால், முபாரக்குன், பரக்கத்து பொருந்திய, பாக்கியம் நிறைந்த வேதம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அப்ப பாக்கியம் அருள் நிறைந்த இந்த வேதத்தை நாம் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறோம். எதற்காக வேண்டி? லியத்தப்பரு ஆயாத்திஹி, அதனுடைய வசனங்களை நீங்கள் ஆய்வு செய்வதற்காக வேண்டி, அவைகளை நீங்கள் சிந்திப்பதற்காக வேண்டி. அதே போன்று வலியதக்கர உலுல் அல்பாப், அறிவுடையோர் புத்தியுடையோர் அந்த வசனங்களை, இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களை படித்து ஆய்வு செய்து அந்த வசனங்களை சிந்தித்து நல்லுணர்வு பெறுவதற்காக வேண்டித்தான் இந்த குர்ஆனை, இந்த வேதத்தை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் நமக்காக வேண்டி இறக்கப்பட்ட நோக்கத்தை நமக்கு சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் நபித்தோழர்கள் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்கள், அல் குர்ஆனுடைய அத்தியாயங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே இறங்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வஹியுடைய செய்தியாக வரும் பொழுது அதை மக்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். அல் குர்ஆனுடைய செய்திகளை தோழர்களுக்கு சொல்வார்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அந்த குர்ஆனுடைய அத்தியாயங்களை, அல் குர்ஆனுடைய வசனங்களை, அல் குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து செவியேற்றதன் பின்னால் அந்த தோழர்களுக்கு மத்தியிலே எப்படி பேசிக் கொள்வாங்க தெரியுமா? ஒவ்வொரு நபித்தோழர்களும் சஹாபாக்களும் தனது நண்பர்களுக்கு மத்தியிலே, தோழர்களுக்கு மத்தியிலே பேசிக்கொள்வார்கள். பேசிக்கொள்ளக்கூடிய விடயத்தை அதையும் அல்லாஹு தஆலா நமக்கு படிப்பினைக்காக வேண்டி குர்ஆனிலே வஹியுடைய செய்தியாக குறிப்பிடுகிறான். சூரத்து தௌபா 124 125 வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. வஇதா மா உன்சில சூரத்துன், அவர்களுக்குன்னு சொன்னா யாரு சொல்லுங்க? அவர்களுக்குன்னா யாருக்கு, யாரை குறிப்பிடுகிறான்? சஹாபாக்களை. அல்லாஹ் தஆலா இவற்றை சஹாபாக்களை, நபித்தோழர்களை குறிப்பிடுகிறான். அப்ப நபித்தோழர்களுக்கு குர்ஆனுடைய அத்தியாயம், அல் குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்பட்டால் ஃபமின்ஹும் மை யகூல் ஐயுக்கும் ஜாதத்துஹு ஹாதிஹி ஈமானா, சிலர் சிலரை பார்த்து, சில நபித்தோழர்கள் அடுத்து அவர்களுடைய தோழர்களை பார்த்து கேட்பார்களா, ஐயுக்கும் ஜாதத்துஹு ஹாதிஹி ஈமானா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தி நமக்கு ஓதி காண்பிக்கப்பட்டிருக்கிறது, அல் குர்ஆனுடைய அத்தியாயம் இறக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய செய்திகள் நமக்கு வந்தடைந்திருக்கிறது. இந்த அல்லாஹ்வுடைய செய்தி, அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுடைய அத்தியாயம் வசனம் உங்களில் யாருடைய ஈமானை அதிகரித்தது? நபி அவர்கள் அல் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பித்தார்களே, அல் குர்ஆனுடைய அத்தியாயங்களை ஓதி காண்பித்தார்களே, இந்த அத்தியாயமும் அல் குர்ஆனுடைய செய்திகளும் உங்களுடைய யாருடைய ஈமானை அதிகரித்துள்ளது என்று கேள்வி கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், ஃபஅம்மல்லதீன ஆமனு, யாரெல்லாம் ஈமான் கொண்டு, இறை நம்பிக்கையுடன் ஈமான் கொண்டு, ஃபஸாதத்துஹும் ஈமானன், இன்னும் அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தி மூலமாக, அல் குர்ஆனுடைய செய்தியின் மூலமாக யாருடைய ஈமான் இன்னும் அதிகரிக்கிறதோ, வஹும் யஸ்தப்ஷிரூன், அவர்கள்தான் நன்மாராயம் பெற்றவர்கள், அவர்கள்தான் சுப செய்தி பெற்றவர்கள், அவர்கள்தான் சுவர்க்கத்துக்கு தகுதியானவர்கள், அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய அருளுக்கு தகுதியானவர்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, நமக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையுள்ள தொடர்பை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த இஃப்தார் டென்டில் இருக்கக்கூடிய நாமும் தான், நான் நீங்கள் உட்பட இந்த உரையை யாரெல்லாம் நேரலையாக சமூக வலைதளங்களிலே யாரெல்லாம் செவியேற்பார்களோ ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? நமக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையுள்ள தொடர்பு என்ன? அன்புக்குரியவர்களே, நம்மில் இதில் பல கூட்டங்கள் இருக்கிறார்கள். அல் குர்ஆனுடைய தொடர்பை நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது பல கூட்டங்களாக பிரிவார்கள். அதிலே ஒரு கூட்டம் எப்படி தெரியுமா? முஸ்லிம்களில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கும் குர்ஆனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை. அல் குர்ஆனை பற்றி சிந்திப்பதே இல்லை. குர்ஆனை ஓதுவதும் கிடையாது, குர்ஆனை படிப்பதும் இல்லை, குர்ஆனை வாசிப்பதும் இல்லை. அவர்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இப்படியான கூட்டங்களை விட்டும் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்னும் ஒரு கூட்டம் எப்படி தெரியுமா? அவங்களுக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு இருக்கும். எப்படிப்பட்ட தொடர்பு தெரியுமா?
வீட்டிலே யாசின் சூராவை எழுதி மாட்டிருப்பார்கள். மக்காவுக்கு போனா, மதீனாவுக்கு போனா என்ன செய்யறது? யாசின் சூரா, அழகான யாசின் சூரா எழுதப்பட்டதை தேடி பார்க்கிறது. காஸ்ட்லியான விலை கொடுத்து சரி வாங்குறது. சூரத்துல் பக்ராவுடைய வசனங்கள், ஆயத்துல் குர்சி, குல் சூராக்கள், இப்படியான வசனங்களை கொண்டு வந்து வீட்டு ஹோல்ல மாட்டிடுவாங்க. வீட்டில வந்து ஒவ்வொரு ரூம்லையும் ஆயத்துல் குர்சி தொங்கும், குல் சூராக்கள் தொங்கும். வண்டியில வந்து ஆயத்துல் குர்சி முன்னால தொங்கப்பட்டிருக்கும். இவங்க நினைக்கிறாங்கன்னா தெரியுமா, குர்ஆனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு இவ்வளவுதான் என்று நினைக்கிறார்கள். வீட்டில யாசினா மாட்டினா குர்ஆன, அதாவது குர்ஆனுடைய வசனங்களை தொங்க போட்டால் நமக்கும் குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பு நிறைவடைந்தது, போதுமானது என்று நினைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இப்படியான கூட்டங்களை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். நான் மேலே சொன்ன வசனங்கள் என்ன? நம்முடைய உள்ளங்களுக்கு மருந்தாக, நல்ல உபதேசமாக, சிந்திப்பதற்கு, நமக்கு நேர் வழிகாட்டுவதற்காகவே அல்லாஹு தஆலா குர்ஆனை தந்திருக்கிறான். நாம் குர்ஆனை வீடுகளிலும் வண்டிகளிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு கூட்டம் என்ன தெரியுமா? என்ன செய்வாங்க? அல் குர்ஆனை ஓதுவார்கள். கட்டாயம் ஓத வேண்டும். நாம் அல் குர்ஆனை ஓதும் பொழுது ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகள் கிடைக்கிறது. அல் குர்ஆனை கேட்கிறார்கள், கேட்க வேண்டும், கேட்பதற்கு நன்மை இருக்கிறது. நான் அடுத்தடுத்த வகுப்புல வந்து அதனுடைய சிறப்புகளை அவங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். அப்ப அல் குர்ஆனை ஓத வேண்டும், அல் குர்ஆனை கேட்க வேண்டும். அதே போன்று சிலர் குர்ஆனை படிக்கிறார்கள், படிக்கவும் செய்கிறார்கள். அதே போன்று குர்ஆனை மனனமும் செய்கிறார்கள். நான் பார்க்கிறோம் நம்ம ஊர்களில் ஹிஃபுல் மத்ரஸாக்கள் நிறைய இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நம்முடைய பிள்ளைகள், ஆண் பெண் பிள்ளைகள் குர்ஆனை மரணம் செய்கிறார்கள், பெரியவர்களும் மரணம் செய்கிறார்கள். உண்மையிலே நல்ல விஷயம். நம்முடைய இஹ்லாசுக்கேற்ப, நம்முடைய முயற்சிகளுக்கேற்ப, நம்முடைய கவனங்களுக்கேற்ப அல்லாஹ் தஆலா நமக்கு நற்கூலிகளை தருவான். குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கும் சிறப்பு இருக்கிறது, குர்ஆனை வாசிக்கக்கூடியவர்களுக்கும் சிறப்பு இருக்கிறது, குர்ஆனை மரணம் செய்யக்கூடியவர்களுக்கும் பெரும் பெரும் சிறப்பை அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் வைத்திருக்கிறான். அதனுடன் நின்று விடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நான் என்னுடைய இந்த வகுப்பின் மூலமாக, அதே போன்று எதிர்வரக்கூடிய வகுப்புகளின் மூலமாக உங்களுக்கு நான் எதை நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன் தெரியுமா? அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனுடைய வசனங்கள் நம்முடைய உள்ளத்துக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
நம்முடைய வாழ்வில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது? குர்ஆனை ஓதுகிறோம், படிக்கிறோம், மனனம் செய்கிறோம். தொழுகையில் பேணுதல் இல்லை என்று சொன்னால், தொழுகையில் பேணுதல் இல்லை என்றால் நாம் கற்ற மரணம் செய்த குர்ஆனில் எந்த ஒரு பயனும் இருக்காது. குர்ஆனை ஓதுகிறோம், படிக்கிறோம், மனனம் செய்கிறோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்கிறோம். நம்மில், நம்முடைய வீடுகளில், நம்முடைய குடும்பங்களில் ஷிர்க் இருக்கிறது, இணை வைப்பு இருக்கிறது என்றால் நாம் மரணம் செய்த ஓதிய குர்ஆனின் மூலமாக நமக்கு எந்த பயனும் கிடைக்காது. அதே போன்று குர்ஆனை ஓதுகிறோம், படிக்கிறோம், மரணம் செய்கிறோம், ஹராம்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. நம்முடைய கண்கள் ஹராத்தை செய்கிறது, நாவுகள் ஹராமான விடயங்களை பேசுகிறோம், நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய உழைப்பு ஹராமாக இருக்கிறது என்றால் நாம் ஓதக்கூடிய, படிக்கக்கூடிய, மரணம் செய்யக்கூடிய குர்ஆன் நம்முடைய வாழ்வில், நம்முடைய பண்பாடுகளில், நம்முடைய கொள்கைகளில் எந்த ஒரு மாற்றத்தையோ எந்த ஒரு தாக்கத்தையோ செலுத்தவில்லை. அன்புக்குரியவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன தெரியுமா? நமக்கு ஒரு வசனத்தையாவது சொல்ல முடியுமா? அல் குர்ஆனில் இந்த வசனம், இந்த அத்தியாயத்தில் இந்த வசனம் என்னுடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதை ஓதும் போதெல்லாம் என்னுடைய உள்ளத்திலே ஒரு பயம் வருகிறது, நன்மைகளில் ஆசை வருகிறது, சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆவல் வருகிறது, அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்க வேண்டும் என்ற ஆவல் வருகிறது, அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது, ஹராம்களை விட்டும் தூரமாகும் வேண்டும் என்ற அந்த உணர்வு வருகிறது என்று ஏதாவது வசனத்தை சொல்ல முடியுமா? கேட்டால் நமக்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, இன்னும் சில சகோதரர்களை பார்த்தா குர்ஆன் டிரான்ஸ்லேஷன் வாங்கிட்டு போவாங்க, சென்டருக்கு வருவாங்க, குர்ஆன் டிரான்ஸ்லேஷனை கொண்டு வந்து இன்னும் ஒரு சகோதரர்களுக்கு கொடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, ரூம்ல வந்து ஒரு நன் முஸ்லீம் மாற்று மத சகோதரர் இருக்கிறார், நல்ல விஷயம், அவங்களுக்கு நம்முடைய மார்க்கத்தை சொல்ல வேண்டும், அல் குர்ஆனுடைய செய்தி எத்தி வைக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை கொடுக்க வேண்டும். உண்மையில் நல்ல விடயம், நம்முடைய எண்ணங்களுக்கும் முயற்சிகளுக்கும் நன்மை கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள், அவங்க படிக்கிறாங்க, அவர்களிடத்திலே மாற்றம் வருகிறது, அவர்கள் Islam த்துக்கு வராங்க, அவங்க வந்து குர்ஆனை மரணம் செய்யறாங்க. ஆனா குர்ஆனை கொடுத்தவருடைய நிலைமை, அவருக்கும் குர்ஆனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனுடைய வசனங்களை ஆயா என்று சொல்கிறான்.
ஆயத் என்று சொன்னால் வசனம் என்ற பொருளும் இருக்கிறது. அதே போன்று அத்தாட்சி. அத்தாட்சி என்று சொன்ன என்ன? அற்புதம், அத்தாட்சி. அல் குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு அத்தாட்சியாக அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறான், அற்புதமாக இறக்கி வைத்திருக்கிறான். நம்முடைய உள்ளங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய பழக்க வழக்கங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய பண்பாடுகளில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு செய்தியை சொல்ல பாருங்க. அதாவது சூரத்துல் ஹுஜராத் 2வது வசனம். அந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபிய்யி. அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சத்தத்தை நபியுடைய சத்தத்தை விட உயர்த்த வேண்டாம். இந்த வசனம் இறங்குகிறது. உங்களுடைய சத்தத்தை நபியுடைய சத்தத்தை விட உயர்த்த வேண்டாம். உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சத்தத்தை உயர்த்தி பேசுவது போன்று நபிக்கு முன்னால் பேச வேண்டாம். அப்படி நீங்கள் வேண்டும் என்று பேசினால் உங்களை அறியாமலே உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிந்து விடும் என்று சொல்கிறான். இந்த வசனம் இறங்குகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த வசனத்தை சொல்கிறார்கள். இந்த வசனத்தை சொல்கிறார்கள். நபி தோழர்கள் எல்லாம் இந்த வசனத்தை கேட்கிறார்கள். அடுத்த நாள் பார்க்கிறார்கள். அதுக்கு அடுத்த நாள் சில நாட்கள் கழிகிறது. நபி அவர்களுடைய சபைக்கு, நபி அவர்களுடைய மஜ்லிஸுக்கு வளமையாக வரக்கூடிய சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்களை காணவில்லை. வளமையாக நேரத்தோட பள்ளிக்கு வரக்கூடியவர், நபியுடைய மஜ்லிஸை உட்காரக்கூடியவர் சில நாட்களாக காணவில்லை. நபி அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, சாபித் இப்னு கைஸ காணலையே, வளமையாக மஜ்லிஸுக்கு வருவாரு, அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரா, போய் விசாரித்து வாருங்கள். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹுடைய அண்டை பக்கத்து வீட்டுக்காரர் தான் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க, சாபித்தே, நபி அவர்கள் உங்களுடைய நலத்தை விசாரித்து வருமாறு சொன்னார்கள், ஏன் சில நாட்களாக நபி அவர்களுடைய மஜ்லிஸுக்கு நீங்கள் வருவதில்லை என்று கேட்ட பொழுது சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அழுது அழுது சொல்றாங்க, சாபித் அழிந்து விட்டார், சாபித் நாசமாகி விட்டார், சாபித்துடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விட்டது, இந்த சாபித் நரகத்துக்கு போய் சேர்ந்து விடுவார். சுபஹானல்லாஹ். பாருங்க, ஒரு வசனம் அவருடைய உள்ளத்திலே எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சாபித் இப்னு கைஸ் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறார், அவருடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விட்டதாம், அவர் நரகத்துக்குரியவராம் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். ஒரு வசனம், ஒரே ஒரு வசனம் பாருங்க, சுபஹானல்லாஹ், எப்படி உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, எப்படியான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உள்ளம் பயப்படுகிறது, கண்கள் கண்ணீர் வடிக்கிறது. நபி அவர்களிடத்திலே விஷயம் சொல்லப்பட்டது. நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சஅத் இப்னு முஆதை பார்த்து சொன்னார்கள், சாதே, சாபித் இப்னு கைஸ்ட போய் சொல்லுங்க, அவர் நரகத்துக்குரியவர் அல்ல, ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்களின் மூலமாக நற்செய்தி சொல்லப்படுகிறார்கள். சாபித்த போய் சொல்லுங்க, ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சுவர்க்கத்துக்குரியவர். எதற்காகவே நற்சான்றிதழ்? அவருடைய ஈமான். அந்த ஈமான் எப்படி உயர்ந்தது? இறை வசனங்களின் மூலமாக உயர்ந்தது, அல்லாஹ்வுடைய கலாமின் மூலமாக உயர்ந்தது, அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக அவருடைய ஈமான் உயர்ந்தது. அல்லாஹ்வை பயப்படுகிறார். அவர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? இந்த வசனம் எனக்கு தான் இறங்கிச்சு, என்னுடைய விடயத்துல தான் இறங்கிட்டு என்று அவர் பயப்பட்டார். அன்புக்குரியவர்களே, நாம் அல் குர்ஆனிலே எத்தனை வசனங்களை படிக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு போய் நிற்கிறோம். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறார். சூரத்துல் ஃபாத்திஹா எத்தனை வசனம் இருக்கு சொல்லுங்க? எத்தனை வசனம் இருக்கு? 7 வசனங்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய 7 வசனங்களுக்கும் சரியான முறையில் கருத்து மொழிபெயர்ப்பு தெரிஞ்சவங்க கையை கொஞ்சம் உயர்த்துங்க. நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன், வந்து நீங்க குர்ஆனை படிக்கணும் பண்றதுக்காண்டி. எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய 7 வசனங்களுடைய கருத்து மொழிபெயர்ப்பு தெரியும் என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கையை உயர்த்துங்க. கையை உயர்த்துங்க, நல்லா உயர்த்துங்க. எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய கருத்து அதனுடைய பொருள் தெரியும். அன்புக்குரியவர்களே, நான் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி சொல்லவில்லை. ஒவ்வொரு நாளும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறோம், இமாம் ஓதுவதை கேட்கிறோம். நபி அவர்கள் சொன்னார்கள், யார் சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில் ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை என்பது கிடையாது. இவ்வளவு நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கிறோம், 5-6 கைகள் தான் உயர்கிறது என்று சொன்னால், நூற்றுக்கணக்கான மக்களில் 5-6 கைகள் மட்டும்தான் உயர்கிறது என்று சொன்னால், குர்ஆனும் நமக்கும் இடையுள்ள தொடர்பை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்ப குர்ஆன் எப்ப நம்ம படிக்கிறது? குர்ஆனை நம்ம எப்ப வாசிக்கிறது? குர்ஆனை நம்ம எப்ப நம்ம என்ன செய்யறது, கற்றுக்கொள்வது? அன்புக்குரியவர்களே, இப்படியே வயசு ஏறிட்டே போவோம்.
நம்ம எல்லா நாட்களும் இதே கண் பார்வையுடன் இருக்க மாட்டோம். அல்லாஹ் நமக்கு நல்ல ஆரோக்கியம் தரணும். 30, 40, 50 வயசு காட்டி தான் கண் பார்வை இருக்கும். அதுக்கு பின்னால கண் பார்வைகள் குறைந்து செல்லும். அதற்கு பின்னால் ஒரு நாள் வரும், அந்த நாளிலே கை செய்தப்படுவார்கள். நான் குர்ஆனை விரித்து பார்க்கவில்லையே, குர்ஆனை கற்றுக்கொள்ளவில்லையே, குர்ஆனை நான் படிக்கவில்லையே என்று கை செய்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள். அந்த நேரத்திலே எந்த ஒரு பயனும் இருக்காது. அன்புக்குரியவர்களே, அல் குர்ஆனின் பக்கம் நாங்கள் முன்னோக்க வேண்டும். அல் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அல் குர்ஆன் நம்முடைய ரூம்ல வந்து நம்முடைய வீடுகளில் எத்தனை வீடுகளில் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு இருக்கிறது? தைரியமா சொல்லலுமா? வீட்டுல வந்து எல்லா நாலேஜும் இருக்கு, ஐடி சம்பந்தமான நாலேஜ் எல்லாம் இருக்கு வீட்டுல, அது தப்பு தவறு கிடையாது. உலக அறிவு சார்ந்த எல்லா நூல்களும் வீட்டுல இருக்கு. போன்ல எடுத்தா எல்லா ஆப்பும் இருக்கு. ஆனா குர்ஆன் ஆப் இல்ல, குர்ஆன் டிரான்ஸ்லேஷன் ஆப் இல்ல, குர்ஆன் சம்பந்தமான விளக்கங்கள் சார்ந்த ஆப் நம்முடைய போன்ல இல்ல. வீடுகளிலே குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு இல்லை. அன்புக்குரியவர்களே, உலகத்திலே நாம் குறைந்த காலம்தான் வாழ்வோம். 50, 60, 70 சொல்ல முடியாது. கபரிலே ஆயிரக்கணக்கான வருடங்கள் தனிமையில் வாழ வேண்டும். கபரில் ஆயிரக்கணக்கான வருடங்கள் இருளில் தனிமையில் வாழ வேண்டும். அந்த நேரத்தில் நம்முடைய மொபைல் நமக்கு உதவி செய்யாது. நாம் உலகத்திலே குர்ஆனை படிக்காமல், பள்ளிக்கு போகாமல், குர்ஆனை கற்றுக்கொள்ளாமல் அரட்டை அடித்துக் கொண்டிருந்த நம்முடைய நண்பர்கள் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். நம்ம எல்லாம் மறந்துடுவாங்க. கபரில் நமக்கு எது உதவி செய்யும் தெரியுமா? அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக்க. குர்ஆன் தான் நமக்கு உதவி செய்யும். மண்ணறையில் பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் தனிமையில் இருக்க வேண்டும். அந்த மண்ணறை வாழ்க்கையில் இருளில் குர்ஆன் தான் நமக்கு பிரகாசம் தர வேண்டும். 50,000 வருடங்களை கொண்ட நீளமான மறுமையுடைய நாளில் இந்த குர்ஆன் தான் நமக்கு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்ய வேண்டும் என்றால், குர்ஆன் ஒரு புறம், நம் ஒரு புறம் இருந்தோம் என்று சொன்னா கபிரிலும் நமக்கு வெளிச்சம் கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமை நாளிலும் அல்லாஹ்வுடைய அந்த சிபாரிசு நமக்கு கிடைக்காது. எனவே அன்புக்குரியவர்களே, இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம உங்களை நினைவுபடுத்துவோம். குர்ஆனை நாம் நம்முடைய கையில் எடுப்போம், நிறைய ஓதுவோம், நிறைய வாசிப்போம். குர்ஆன் சொல்லக்கூடிய விடயங்களை நம்முடைய உள்ளத்துக்கு உள்வாங்குவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.